அருமையானவர்களே, இந்த நாளிலும் அவருடைய வார்த்தையை நம்மிடத்திலே கொண்டு வருகிறேன். நம்முடைய ஜெபம் எப்பயுமே விசுவாசமுள்ள ஜெபமா இருக்கு. நம்ம ஜெபத்துல விசுவாசம் இல்லை அப்படின்னா அது ஒரு பலன் தருகிற ஜெபமாய் இருக்காது. நம்ம ஜெபம் பண்றப்ப இது நடக்குமா நடக்காதா, இது ஆண்டவர் சித்தமா சித்தம் இல்லையா, இது நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா, இப்படி ஒரு ரெண்டு டபுள் மைண்டடாவே ஜெபம் பண்ணக்கூடாது பாருங்க. இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, இது கர்த்தர் சித்தம் தானான்னு கேட்கறதுக்கு ஒரு ஜெபம் பண்றோம் பாருங்க. அது எவ்வளவு மோசமா இருக்கு. கர்த்தர் சித்தம் என்ன என்பது நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். இத்தனை நாள் கர்த்தரோட பழகி இது கர்த்தர் சித்தமா அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா அந்த உறவு ரொம்ப வீக்கான இருக்கு, வீக்கா இருக்குன்னு அர்த்தம் பாருங்க. இப்ப வசனம் சொல்லுது, நமக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டு இல்லையா? அப்ப ஆண்டவரோடு நம்ம நடக்க நடக்க, அவரோட க்ளோஸா இருக்க இருக்க அவருடைய சித்தம் என்பது நமக்கு, சித்தம் என்ன என்பது நமக்கு வெளிப்படுகிறது. ஆண்டவரே சொல்ற சொல்லுவார், இது எனக்கு பிடிச்சிருக்குப்பா, இது இது என் சித்தம்ப்பா. ஒரு வசனம் படிக்கிறேன், மார்க் பதினொன்னு இருபத்தி நாலு. ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். இதை இயேசு சொல்றார். என்ன சொல்றாரு? நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ. அப்ப பிரேயர்ல எதை கேட்கிறோம்? ஆண்டவரே எனக்கு சுகத்தை கொடுங்க, ஆண்டவரே இந்த வேலையை கொடுங்க, இப்படிலாம் நம்ம கேட்கிறோம்ல. எவைகளை கேட்கிறோமோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள். பேசிக்கா சொல்றாரு. என்ன சொல்றாரு? நீ ஒரு காரியத்தை என்கிட்ட கேட்கிற, அதை நான் உனக்கு கொடுப்பேன்ற நம்பிக்கையோடு நீ கேளு, அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும். ஆண்டவரே இந்த வியாதியில இருக்கிறேன், என்னை நீங்க சுகமாக்குவது உங்களுடைய சித்தமா எனக்கு சொல்லுங்க ஆண்டவரே. அது தவறான ஜெபம். ஆண்டவரே நீர் என் பரிகாரியா இருக்கிறீர், உம்முடைய தழும்புகளினாலே நான் குணமாயிருக்கிறேன், எனவே அந்த சுகமளிக்கிற வல்லமை என் சரீரத்திலே வெளிப்பட்டு ஒரு தெய்வீக ஆரோக்கியத்தை நீங்க எனக்கு கொடுங்க அப்படின்னு எதிர்பார்ப்போடு சத்தியத்தின் அடிப்படையில கேட்கிறப்ப அது சரியான ஜெபமா இருக்கிறது. பெற்றுக்கொள்வோம் என்ற நம்பிக்கையோடு கேட்கிறதுனாலே தேவன் அந்த சுகத்தை நமக்கு வெளிப்பட பண்ணுகிறார். நாம் ஆரோக்கியமா இருப்போம். ஆமென். அப்ப ஒரு காரியத்தை கேட்கிறோம், ஒரு பொருளாதார ஆசீர்வாதத்தை கேட்கிறோம், அது கர்த்தருடைய சித்தமா இருக்கு. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதை கர்த்தருக்கு பிரியம். இந்த மாதிரி கர்த்தருடைய சித்தம் என்ன என்பதை அறிந்து ஜெபிக்க வேண்டும். முக்கியமாய் விசுவாசத்தோடு ஜெபிக்க வேண்டும்.
அப்ப விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோம். அடுத்து ஒரு எதிர்பார்ப்போட ஜெபிக்கிறோம். ஆண்டவர் எனக்கு நிச்சயம் செய்வாரு. அந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு, எப்ப நிறைவேறும், எப்ப நிறைவேறும், ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ஒவ்வொரு நாளும் இருக்குல்ல, அப்படி இருக்கணும். அடுத்து பெற்றுக்கொள்வேன் என்கிற முழு முழு உறுதியோடு நம்ம ஜெபம் பண்ணணும். ஏன்னா ஆண்டவரே சொல்லியிருக்கிறாரு, பெற்றுக்கொள்வோம் என்ற விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க, அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும். இன்னைக்கு நான் சொல்றேன், உங்க ஜெபத்துல விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க, எதிர்பார்ப்போடு ஜெபம் பண்ணுங்க, பெற்றுக்கொள்வோம் என்கிற உறுதியோடு ஜெபம் பண்ணுங்க. சந்தேகத்துக்கு இடம் கொடுக்காதீங்க. ஆண்டவரே, நீர் இந்த உலகத்தை படைத்து ஆளுகை செய்கிற சர்வ வல்லமையுள்ள கர்த்தர், உம்மிடத்துல நான் ஒரு காரியத்தை கேட்டிருக்கிறேன், எனக்கு நீங்க நிச்சயம் செய்வீங்க. நீங்க பெரிய தேவன், பெரிய காரியங்களை செய்கிற தேவன், பெரிய காரியங்களையும் லேசாய் செய்கிற பெரிய தேவன், நல்ல தேவன், நான் பெற்றுக்கொள்வேன் என்ற விசுவாசத்தோடு நிற்கிறேன்னு இப்படி ஜெபம் பண்ணி பாருங்க. உங்க விசுவாசத்தை கர்த்தர் கனப்படுத்துவார். நான் சொல்றேன், இந்நாட்களிலே உங்க விசுவாசத்தை அவர் கனப்படுத்துவார். நீங்க கேட்டுக்கொண்டவைகளை பெற்றுக்கொள்கிற நாட்கள் இது. கர்த்தர் உங்கள் ஜெபத்திற்கு பதில் அளித்து அதை வெளிப்பட பண்ணுகிற நாட்கள் இது. தேவன் உங்கள் விசுவாசத்தை கனப்படுத்துவார். தேவன் உங்களை மகிமைப்படுத்துவார். அதன் மூலமாய் அவர் மகிமைப்படுவார். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.